அவர்கள்தான் மலக்குல் மவுத் ஹஸ்ரத் இஸ்ராயீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியமானவர்களே, இந்த மலக்குல் மௌத்தை பத்தி பேசுறது மிச்சம் குறவு. இவர்களுக்கு இந்த பொறுப்பு எப்படி கிடைச்சது தெரியுமா? உயிரை கைப்பற்றுகின்ற பொறுப்பை அல்லாஹ் எப்படி கொடுத்தான் தெரியுமா? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ரிவாயத், இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அத்துர்ருல் மன்சூர் என்ற அவர்களுடைய கிரந்தத்தில் கொண்டு வருகின்ற சரித்திரம். அல்லாஹ் ஏழு வானம் ஏழு பூமி எல்லாம் படைச்சு வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னால் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்க நாடிய ரப்பு, படைக்க நாடிய ரப்பு அரிசுக்கு சொந்தமான அரிசை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குமார்கள் ஒருத்தரை எடுத்து உலகத்துக்கு போய் பூமிக்கு போய் நான் மனுஷனை படைக்க போறேன், நாலா திக்கில் இருந்து மண்ணை எடுத்துக்கொண்டு வாங்க என்று அனுப்பினான். பலம்மா ஹவாலிய ஹுத, அந்த அரசுக்கு சொந்தமான மலக்கு பூமிக்கு வந்தாரு, குனிராறு மண் எடுக்க. காலத்தில் அருள் பூமி பேசிச்சு, பூமி பேசிச்சு. அஸ்அலுக பில்லதி அர்சலக், ஏ மலக்கே, எந்த ரப்பு உங்களை இந்த உலகத்துக்கு அனுப்பினானோ அந்த ரப்புடைய பெயரை சொல்லி கேட்கிறேன். ஏண்டே உங்களுடைய பாஷையில சொல்றேன்டா, அல்லாஹுக்காக வேண்டி கேட்கிறேன், அல்லாஹுக்காக வேண்டி கேட்கிறேன், தயவு செய்து என்னை எடுத்துட்டு போவான. அல்லா தஅஹுத மின்னியல் யௌம ஷைஆ யகூனு நஸீபுன் கதன், நீங்க என்ன எடுத்துக்கொண்டு போகாதீங்க. ஏன் தெரியுமா? பூமி பேசுறத பாருங்க, நீங்க இதை எடுத்துக்கொண்டு போவீங்க, அல்லாஹ் மனுஷனை படைக்க போறான், அதை ரெண்டு கூட்டமா பிரிக்க போகிறான். ஒரு கூட்டம் சொர்க்கவாதி, இன்னொரு கூட்டம் நரகவாதி. எனவே எனக்கு நரகத்தில் ஒரு பங்கு கிடைக்கும், அந்த நரகத்தை மட்டும் என்னால தாங்க இயலாது. பூமி பேசிச்சு. தா பூமிக்கு இருந்தது நரகத்துடைய பயம். சுபஹானல்லாஹ். ஆனா சொர்க்கத்துக்கும் ஒன்றோ சொர்க்கம் அல்லது நரகத்துக்கு படைக்கப்பட்டிருக்கிற எங்களுக்கு நரகத்தை பத்தி கேட்டு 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 கேட்டே நரகத்துடைய பயம் இல்லாமல் போச்சு போச்சு. பூமி எப்படி சொன்ன, கொண்டு போகாதீங்க, நானும் மாட்டிக்கொள்வேன் நரகத்துல. இந்த மலக்கு ஃபதரகஹா, அல்லாஹ்ட வேற சொன்னோன்னே யாரும் எடுப்பாங்களா? யாரும் எடுப்பாங்களா? அல்லாஹ்வுக்காக செஞ்சதாங்கன்னா எல்லாரும் சரண்டர் ஆயிடுவோம். அல்லாஹ்வுக்காக நீ பொறுக்கெடுக்கணும்டா அங்க அல்லாஹ்வோட வார்த்தையை மீறது கிடையாது. யாரு எந்த முஸ்லீமும் ஈமானுள்ள ஒருத்தனும் மீற மாட்டான். மலக்கு யாரு? ரிட்டர்ன் போனாங்க வெறும் கையோட ரப்பிடத்துல. மா மனஅக அன் தஅதிய பிமா அமர்துக், அந்த மலக்கை பார்த்து அல்லாஹ் கேட்ட, நான் உன்னை உலகத்துக்கு அனுப்பினது மண்ணை கொண்டு வர, நீ ஏன் வெறும் கையோட வந்தாய்?
ஏன் மண்ணை கொண்டு வரல? கொண்டு வராதற்குரிய காரணத்தை சொல்லும். சொன்னது சஅலத்னி பிக யா அல்லாஹ், அந்த பூமி ஓண்ட பேரை சொல்லி கேட்டுச்சு ரப்பே, நான் எப்படி எடுப்பேன்? அதனால திரும்பி வந்தேன். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஒவ்வொரு மலக்கா அனுப்பி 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 அல்லாஹ் பார்த்தான், ஒவ்வொரு மலக்கிட்டும் இதே வேண்டுகோளை விடுத்தது, வெறும் கையோட வந்தது. கடைசியாக கடைசியாக மலக்குல் மவுத் ஹஜ்ரத் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை புரக்கி அல்லாஹ் பூமிக்கு அனுப்பினான். பூமிக்கு அனுப்பினான். குனிறாங்க, பலம்மா ஹவாலியா ஹுத, மண்ணை எடுக்க குனிறாங்க. காலத்தில் அருள், ஏற்கனவே விடுத்த வேண்டுகோள் ரிக்வெஸ்ட் இந்த பூமி விடுத்தது. ஒரு கணம் எலும்பி நிமிர்ந்து பார்த்தார்கள் பூமியை. சொன்னார்கள், பூமி பூமியே, யா அருள், நீ உன்னுடைய ரிக்வெஸ்ட் என்னிடத்தில் முன்வைக்கிறாய், இது உன்னுடைய வேண்டுகோள், ஆனா என்ற ரப்பு எனக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறார். சுபஹானல்லாஹ். ஓண்ட வேண்டுகோளை நிறைவேற்றதா ரப்புடைய கட்டளைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறதா? இன்னல்லதி அர்சலனி அஹக்கு பித்தாஅத்தி மின்கி, ஏ பூமியே, ஓண்ட வேண்டுகோளுக்கு கட்டுப்படுவதை விட என்ற ரப்புடைய கட்டளைக்கு நான் கட்டுப்படுவதுதான் நான் தகுதி வாய்ந்தவன் என்று சொல்லி பூமியுடைய வேண்டுகோளை உதாசீனம் செய்துட்டு நாலா திக்குகளில் இருந்தும் மண்ணை எடுத்துக்கொண்டு போய் ஹஸ்ரத் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்துல ஒப்படைத்தார்கள். இந்த சரித்திரத்தை வச்சுத்தான் அல்லாஹ் கொடுத்தான் மலக்குல் மவுத் என்ற பட்டம். நீங்க தான் சரி, இந்த பொறுப்புக்கு நீங்க தான் சரி. நீங்க எதையும் பொருட்படுத்த மாட்டீங்க, ரப்புடைய கட்டளைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இந்த பொறுப்பை செய்யறதுக்கு நீங்க தான் தகுதி. இந்த சரித்திரம் தான் ஹஜ்ரத் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த மலக்குல் மவுத் உயிரை கைப்பற்றுகின்ற பட்டத்தை கொடுத்தது. கண்ணியமானவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அறுநூறு இறக்க.